அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அனைத்து முக்கியமான பதிவுகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த கமெண்ட்டில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணுறோம் இன்னொரு வீடியோவாக. நம்ம வீடியோ நம்ம சேனலில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, மற்றவங்க சொன்னது நம்ம மற்றவங்க மாதிரி நம்ம சேனலை சார்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களே எங்கே போய் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நம்ம அதை சொல்கிறோமே, அதனால் அதனால் நமக்கு வந்து அடுத்து நம்ம அந்த வீடியோ நம்ம இது நம்ம வீடியோ போட முடியாதே நம்ம அப்படிலாம் பார்க்குறது இல்லை. ஒரு புக்ஸ் ஆகட்டும், நோட்ஸ் ஆகட்டும், அல்லது ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸோ இல்லை சர்வேயர் கேஸோ, எந்த கேஸாக இருந்தாலும் அந்த கேஸுடைய அடுத்த ஹியரிங் என்ன, அதை எப்படி போய் பார்க்குறது நம்ம அப்படின்னு சொல்லி நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கணும். நம்ம வீடியோ போட்டால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு இல்லாமல் அவங்களே பார்த்துக்கிறலாம் அப்படின்னு தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறோம். எல்லாருக்குமே தெரியாது இல்லைங்களா? அதனால் ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ அது மாதிரி ஒரு வீடியோ தான். நம்ம ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம நிறைய வீடியோ அப்லோடு பண்ணாலும் நேற்று TNPSC பார்த்திங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டரில் யாரெல்லாம் ஃபிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்க்கும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து நேற்று வெளியிட்டிருக்காங்க. நம்ம அதை அதை நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியலை. நம்மகிட்ட கேட்டே இருந்தாங்க. நம்மளும் அவங்களுக்கு சொன்னாலும் அவங்களால பாவம் செய்ய முடியறதில்லை. ஸோ இந்த மாதிரி நேற்று சாயங்காலம் இருந்து இப்போ கூட என்கிட்ட கேட்டே இருந்தாங்க. ஸோ யாருக்கும் எந்த இதுவும் கஷ்டம் வர வேணாம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஏன் இந்த பிடிஎஃப்பை அப்லோடு பண்ணலை அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ட்ரைவில் தான் நம்ம சேவ் பண்ணணும். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய புக்ஸு மெட்டீரியல்லாம் நம்ம சேவ் பண்ணி சேவ் பண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இது ஐம்பது ஜிபிலாம் தாண்டி போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, மு கிடைக்காத முக்கியமானதை மட்டும் நான் வந்து நம்ம லிங்க்கில் ஷேர் பண்ணுறது, நம்மளே நம்மளே சாதாரணமாக டவுன்லோட் பண்ணக்கூடியதை நான் வந்து ஷேர் பண்ணுறது இல்லை. இந்த இதெல்லாம் வந்து TNPSC வெப்சைட்லேயே கிடக்கு, எப்போ நான் எடுத்துக்கிடலாம். ஸோ அதனால் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் தேர்வுகளில் சார் நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், என் நம்பர் இருக்கான்னு தெரியலை, எப்படி போய் பார்க்குறது, அந்த பிடிஎஃப் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சியுடைய T N P S C dot G O V dot in type பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இந்த மாதிரி ஹோம் பேஜ்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும் இல்லைங்களா, இது அவங்களுடைய ஹோம் பேஜ். இந்த பேஜ் போனீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கும்.
இம்பார்ட்டண்ட் லிங்க்ஸு, அனௌன்ஸ்மெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஓகேங்களா? இதில் நீ இதில் நீங்கள் எங்கே எங்கே போகணும்னா இந்த மெனுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் போகணும். மெனுவில் போன உடனே இந்த மாதிரி ஒரு ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அதில் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஓப்பன் ஆகுது இல்லைங்களா? இந்த மாதிரி syllabus, scheme of examination, applica instruction to appli applicants, annual planner, அப்புறம் வந்து நம்மளுடைய இந்த மாதிரி நிறையா வரும் பார்த்தீங்களா? ரெக்ரூட்மெண்ட் போனீங்கன்னா அதில் exam dashboard, syllabus, scheme of examination, instruction to applicants, annual planner, selection schedule, archives, equivalence, government orders நிறையா வரும் இல்லைங்களா? அதில் நம்ம என்ன பண்ணால் இந்த ஆர்ச்சீவ்ஸ் இருக்கு இல்லையா, அதில் போகணும். அதில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா வரும். அதில் போனீங்க உடனே notification, result, data disclosure, bulletin, counselling வருது இல்லைங்களா? அதில் எங்கே போகணும்னா கவுன்சிலிங்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகும். அதை வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி லோட் ஆகிட்டு இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குங்களா, name of the post, road inspector, rural development காட்டுது இல்லைங்களா? அதை அப்படியே தள்ளினீங்க, இப்படி தள்ளினீங்க அப்படின்னா அந்த இருபத்தி அஞ்சு ஏழு இந்த டேட் போட்டிருக்கா, இந்த பிசிவி அண்ட் கவுன்சிலிங்னு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இது நார்மலாக உள்ளது தான். இதில் உங்கள் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா ஓகே தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போ கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு நான் எப்போ அதை இன்னும் அவங்க விடலை, விட்டாங்கன்னா அதே நான் அப்லோடு பண்ணுறேன். ஓகேங்களா? இதாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்த கன்ஃபியூஸும் நீங்கள் ஆக வேணாம், சிம்பிள் தான். ஸோ நம்ம எங்கே போகணும்னா டிஎன்பிஎஸ்சி டாட் காமில் போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்டில் போயிட்டு அதில் ஆர்ச்சீவ்ஸ்ன்னு இருக்கும், அதில் போயிட்டு அதில் கவுன்சிலிங்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுதான் இருக்கும். ஸோ இதை தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, யாருக்காவது தெரியலன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து not only road inspector, அடுத்து எந்த குரூப் ஃபோரோ குரூப் டூவோ எது வந்தாலுமே இந்த மாதிரி கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா வரிசையாக நிறையா இருக்கும். அதில் வந்து நீங்கள் எதில் அந்த லிஸ்ட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார்கிட்டையும் கேட்கணும், போய் நெட்டில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு முறை பார்த்துக்கங்க. இது யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.